வணக்கம் மக்களே, புதினா இலையின் ஆரோக்கிய நன்மைகளை தெரிஞ்சுக்கலாமா? வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ வந்து புதினா இலைகளை நம்ம பயன்படுத்தி சட்னி பண்ணுவாங்க, இந்த மொஜிட்டோக்கெல்லாம் போடுவாங்க, அவ்வளோதான் நமக்கு தெரியுமே தவிர்த்து. ஆனால் அதை நம்ம தனியாக பயன்படுத்தலாமா, அந்த புதினா இலைகளில் எவ்வளோ சத்து இருக்குது அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் கண்டிப்பாக நமக்கு தெரியாது. ஸோ புதினாவில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. ஸோ அதை சாப்பிட்றதுனால எவ்வளோ நன்மைகள் நமக்கு கிடைக்க போகுது, எந்த மாதிரியான விஷயங்களுக்கு அது பயன்படுது அப்படின்றத பார்த்துடலாமா? ஸோ வாங்க ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். புதினா இலைகள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் செரிமானத்தை மேம்படுத்தும், வாய் துர்நாற்றத்தை போக்கும், அஜீரணம் மற்றும் குமட்டல் போன்றவற்றை சரி செய்யும். இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் இவை வந்து மன அழுத்தத்தை குறைக்கவும், ஒவ்வாமை அறிகுறிகளை தணிக்கவும், சளியை குறைக்கவும் பயன்படும். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் செரிமான ஆரோக்கியங்க. புதினா இலைகள் வயிற்றில் குளிர்ச்சியை உண்டாக்கி செரிமானத்தை மேம்படுத்தவும் அஜீரணத்தை குறைக்கவும் வந்து உதவுது. ஸோ எப்படி அதை பயன்படுத்தலாம் அப்படின்னா, தினமும் நீங்கள் வந்து காஃபி டீ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து 1 கிளாஸ் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு ஜூஸ் கூட புதினா இலைகளை போட்டு நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. புதினா இலைகளை நீங்கள் அப்படியே டீ மாதிரி போட்டு குடிக்கலாம். ஸோ வந்து க்ரீன் டீ மாதிரி புதினாவை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பயன்படுத்துறதுனால அந்த செரிமான ஆரோக்கியம் அப்படின்றது பாதுகாக்கப்படுது. அடுத்த விஷயம், இது வந்து வாய் துர்நாற்றத்தை போக்க உதவுது. மேலும் பல்வலியை போக்க புதினா இலைகளை வந்து மென்று சாப்பிடலாம். ஸோ வந்து நிறைய டூத் பேஸ்டெல்லாம் நம்ம போட்டிருப்பாங்க, புதினா இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த புதினாலாம் நம்மளுடைய செரிமானத்திற்கும் சரி, அதே மாதிரி இந்த வாய் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப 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 நல்லதுங்க. அடுத்த விஷயம், புதினாவில் புத்துணர்ச்சியூட்டக்கூடிய நறுமணம் மன அழுத்தம், பதட்டம், பயம் இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை போக்க கண்டிப்பாக பயன்படுது. ஏன் அப்படின்னா இந்த ஒரு ஃப்ரெஷ்மெண்ட்டாக நமக்கு வந்து பயன்படும், ரெஃப்ரெஷ் பண்ணும் நம்மளை. ஸோ புதினா சாப்பிட்டா ஒரு மாதிரி ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல, அதனால தான் மின்ட்டு ஜூஸ் எல்லாம் அடிக்கடி நம்ம சேர்த்துக்கணும். ஸோ புதினா இலைகள் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் சளி பிடிச்சிருக்கும் போது புதினா இலைகளை வந்து சாப்பிட்றது மூக்கடைப்பு, தொண்டை கரகரப்பு இந்த மாதிரியான அறிகுறிகளுக்கு நிவாரணம் தரும். ஒன்றும் இல்லை, புதினா இலைகளை அப்படியே கடிச்சு மென்று சாப்பிட்ருங்க, அவ்வளோதாங்க. உங்களுக்கு சளி, இரும்பல், வாய் துர்நாற்றம் இந்த மாதிரியான எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதுக்கப்புறம் ஒவ்வாமை. ஒவ்வாமை அப்படின்றது ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்தாலோ ஏதாவது ஒன்று சாப்பிட்டாலோ அவங்களுக்கு பிடிக்காதது சாப்பிட்டாலோ வரக்கூடியது ஒவ்வாமை.
ஸோ முக்கியமாக ட்ராவல் பண்ணும் போதுலாம் அதிகமாக இந்த பிரச்சனை வரும். ஸோ புதினா இலைகள் ஒவ்வாமை அறிகுறிகளை கூட குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தினமும் புதினா இலைகளை ஒரு 2-3 புதினா இலைகளாவது நம்ம வந்து கடிச்சி சாப்பிட்டா அவ்வளோ வந்து ஆரோக்கியங்கள்ங்க. ஸோ வந்து புதினா இலைகளில் மென்தோல் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சு எரிச்சலை குறைக்கக்கூடிய ஒரு சக்தி கொண்டது. நெஞ்சு எரிச்சலுக்கு ஒரு தீர்வை வந்து தரும். அதனால் வந்து நெஞ்செரிச்சல் பிரச்சனை உள்ளவர்கள் புதினா இலைகளை சாப்பிட்றதுனால அதனால் நமக்கு தொண்டை கரகரப்பு, மூக்கடைப்பு, நெஞ்செரிச்சல் இந்த மாதிரியான அனைத்து பிரச்சனைகளையும் வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இந்த ஒரு மென்தால், அதாவது இந்த புதினா இருக்குது அப்படின்றாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது மக்களே, இந்த ஒரு புதினா பார்த்திங்கன்னா நமக்கு அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளையும் வந்து கொண்டிருக்கு. ஸோ ஸ்கின்ல ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலோ இந்த ஒரு புதினா வந்து பயன்படுத்தலாமா? நம்மளுடைய உடம்புக்கு அவ்வளோ ஒரு அரிய விஷயங்களெல்லாம் வந்து பயன்படுத்துது. புதினா எண்ணெய் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸோ மிளகு கீரை மென்தோ அப்படின்னு சொல்லக்கூடிய இது மருத்துவத்துறையில் பயன்படுது. ஒரு தாவரமாகவும் சரி, நம்மளுடைய உடலுக்கு வந்து ஒரு தாவரத்திலிருந்து பெறக்கூடிய அந்த எண்ணெய் மாத்திரைகள் வடிவில் வந்து கிடைக்கும்ல, அதே மாதிரி இந்த புதினா இலைகளை ரொம்ப வந்து பயன்படுத்துகிறாங்களாம். ஸோ அது மட்டும் இல்லைங்க, புதினா ஒரு கலப்பின தாவரம்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய், இதோடைய எண்ணெயை தலைக்கு வந்து தேய்த்தால், உடம்புல வந்து தேய்த்தால் குளிர்ச்சி தன்மை கிடைக்கும். இதில் வந்து ஆன்டி மைக்ரோபியல் மற்றும் மயக்கக்கூடிய பண்புகள்லாம் வந்து இருக்குது. இதன் நறுமணம் ஒரு கார்மினேட்டிவ் ஏஜென்ட் மாதிரி செயல்பட்டு வயிற்றில் இருக்கக்கூடிய வாயுவை வெளியேற்றுது. அது மட்டும் இல்லாமல் இந்த புதினா வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வாமை, பல்வலி, அஜீரண கோளாறு, நான் சொன்னல நெஞ்செரிச்சல், குடல் நோய்க்குறி, மாதவிடாய் பிடிப்புகள், ஒற்றை தலைவலி இந்த மாதிரியான பிரச்சனைகளும், குமட்டல், சைனஸ் நோய் தொற்று, பதட்டம் இந்த மாதிரியான எல்லா ப்ராப்ளம்ஸையும் வந்து போக்கும். அது மட்டும் கிடையாது, மலம் கழிக்கும் போது ஏற்படக்கூடிய எரிச்சல் உணர்வை மிளகு கீரை அப்படின்னு சொல்லக்கூடிய புதினா போக்குதுங்க. ஸோ மலத்தை இலகுவாக வெளியேற்றி குடலை வந்து நிதானப்படுத்துது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்துறதுனால நீங்கள் தொடர்ந்து புதினாவை பயன்படுத்துங்க. இது போன்ற நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இது உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்துட்டு ஆரோக்கியமாக இருக்கட்டும். தொடர்ந்து பாருங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.